உங்கள எவ்வளவு பேருக்கு தெரியும், இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள விலங்குகளுக்கு எதிராட்டு அரசாலே மறைமுகமா நிறைய பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு உள்ளது. ஏன்னா நாளுக்கு நாள் என்னன்னா இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு எண்ணிக்கை கூடிட்டே வந்துட்டே இருக்குது. நிறைய பேருக்கு சின்ன சின்ன இஷ்யூ வரும்போது அதை பிரச்சனையாட்டு உருவாக்கி கொண்டு போகும்போது கண்டிப்பா அரசோட பார்வை விலங்குகளுக்கு மேல ஒரு தவறான எண்ணத்தோட தான் உருவாக போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா கருத்தடை தான். இந்த கருத்தடை உள்ளது அரசு தான் பண்ண வேண்டியது, அவங்க பண்ணல. ஆனா நம்மளாட்டு இருக்க நம்ம கூட என்னன்னா டாகுக்கு ஃபீட் பண்றோம் அப்படின்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் மாசத்துக்கு ஒரு டாகுக்காவது கருத்தடை பண்ணா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கூட இப்ப என்ன யோசிக்கிறேன்னா, இது வரைக்கும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டாக்ஸா இருக்கட்டும் கேட்ஸா இருக்கட்டும் அடாப்ஷன் கொடுத்துருக்கேன். இது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் கூட ஆனா என்னன்னா எத்தனை கருத்தடை பண்ணணும்னு பார்த்தா அது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதனால என்னன்னா அடாப்ஷனை கூட வீக்லி ஒன் டைம் வச்சா கூட போதும். இனி என்னன்னா டெய்லி ஸ்ட்ரீட்ல உள்ள ஒரு டாக்ஸுக்காவது கருத்தடை பண்ணணும் அப்படின்னு உள்ள எண்ணத்துல இருக்கேன். இன்னும் கூட நீங்க வீட்டுல வளர்க்கிற டாக்ஸு கூட கருத்தடை பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிருங்க. உங்களால பண்ண முடியலைன்னா கூட எங்களோட உதவியை கேளுங்க, நாங்களே வந்து கருத்தடை பண்ணி தரோம். ஏற்கனவே நாங்க டாக்டர்கிட்ட பேசிட்டோம். அதனால கண்டிப்பா ஒரு வருஷத்துக்குள்ள முன்னூத்தி அறுபத்தஞ்சு டாக்ஸுக்காவது கண்டிப்பா நாங்க இன்னைக்கு கருத்தடை பண்ண போறோம். இந்த கருத்தடை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரு வருஷத்துக்குள்ள அது குட்டி போடுறது பாத்தீங்கன்னா ஒரு டாக்ஸா இருந்தா ரெண்டு டைம் போட்டோம்னா ஒரு பத்து குட்டி வருது. ஒன் இயருக்கு நான் ஆவரேஜா பார்க்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு குட்டிகள் உருவாவியதை கட்டுப்படுத்த முடியும். ஏன் இதை கட்டுப்படுத்தணும்னு பார்த்தா கட்டுப்படுத்த என்னன்னா கண்டிப்பா இவங்களால கொலை செய்யப்படும் நிலையில தள்ளப்படுது. அதனால குறிப்பிட்ட நாளைக்கு அதை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் இதுகளுக்கு உயிர்களை நம்மளால பாதுகாக்க முடியும்.